இங்கே வந்து ஒரு சின்ன குட்டி குட்டி பாந்தினி டிசைன் போட்டு அதுக்குள்ளே இந்த ப்ளூ கலர் வர மாதிரி, ஸ்கை ப்ளூ வர மாதிரி ஒரு மீனா ஒர்க்கில் பிஸ்கெட் கலருங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் லாவெண்டர் கலரில் வச்சு வந்திருக்குங்க. இதான் நிறையா டீச்சர்ஸ்லாம் வந்து ஸ்கூலுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, பல்க் ஆர்டர். இப்போ சொல் பேச்சு கேட்குற மாதிரி அப்படியே உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் இது நிற்கும். அந்த மாதிரி இல்லாமல் நான் ரொம்ப வந்து ஒரு செலக்டடாக கொண்டு வந்து கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டுருக்கேன் ஒவ்வொரு கலெக்ஷனுமே. அதனால் வீக்லி ஒரு வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு நம்ம ஃப்ரீயாக சாரீ கொடுத்துட்ருக்கோம். அதனால் ரெகுலர் சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸோட இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸில் இது வரைக்கும் நம்ம வந்து போட்டதே கிடையாதுங்க. அந்த மாதிரியான நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரீ, இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனுங்க, ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. அதில் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. பாந்தினி டிசைனில் உங்களுக்கு நம்ம பாந்தினி டிசைனில் வந்து நிறைய மாடல் பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடுமே இந்த பெரிய வந்து ஒரு டெம்பிள் டிசைன் இந்த கோபுரத்தில் வந்து வந்திருக்குங்க கான்ட்ராஸ்ட் கலரில். உங்களுக்கு பாடியில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன் குட்டி குட்டி இந்த பாந்தினி முடிச்சு இது வந்து கையிலேயே உங்களுக்கு முடிச்சு போட்டு பண்ணுற ஒரு டிசைன் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைனுமே பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் இங்கே வந்து ஒரு சின்ன குட்டி குட்டி பாந்தினி டிசைன் போட்டு அதுக்குள்ளே இந்த ப்ளூ கலர் வர மாதிரி ஸ்கை ப்ளூ வர மாதிரி ஒரு மீனா ஒர்க்கில் மீனா ஒர்க் வரும் பார்த்தீங்களா நம்மளுக்கு சாரியில், அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ப்ளெயினாக உங்களுக்கு விடாமல் இது ஒயிட் கலர்லையும் கொடுக்காம அதில் இந்த பாடியில் வர காம்பினேஷன் இந்த பாந்தினிலையுமே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப வந்து ஒரு சூப்பரான ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க இது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் வந்திருக்குங்க. இந்த கலர்லாம் உங்களுக்கு ஒரு ம ம இது மெகந்தி க்ரீனில் ஒரு நல்ல ஒரு ராமா ப்ளூவில் வந்து மெகந்தி க்ரீன் வச்ச ஒரு கலர், சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கும். இதுதான் உங்களுக்கு சாரியோட பல்லு. உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேட்லேயே கொண்டு வந்திருக்கோங்க. இது உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் மெஹந்தி க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. உங்களுக்கு ரெண்டு சைடு ஸ்லீவுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைனும் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் செவன்ட்டி மட்டும்தாங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் பியூர் காட்டனில் உங்களுக்கு பாந்தினி வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் ஃபைவ் செவன்ட்டி மட்டும்தாங்க. பிஸ்கெட் கலருங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் லாவெண்டர் கலரில் வச்சு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹைலைட்டு இந்த பாந்தினி இந்த கோபுர டிசைன் உள்ளுமே உங்களுக்கு மீனா ஒர்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு பாந்தினி டிசைனில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Tex எப்போயுமே தெரியும், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்கும்னு. இந்த குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பரான பியூர் காட்டனுங்க. வியர் பண்ண ரொம்ப நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரேட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம கொடுக்குற ரேட்டு வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்குமே தெரியும். நிறைய பேர் நீங்களே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கீங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம ரேட்டு கொடுத்துருக்கோங்க. எல்லா கலெக்ஷனும் இந்த கலெக்ஷனும் பார்த்திங்கன்னா சாரீ வித் ப்ளவுஸோடவே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டு கான்ட்ராஸ்ட்டு இது வருதுங்க ப்ளவுஸு. உங்களுக்கு பல்லு பாருங்கள், சாரியோட பல்லு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பல்லு போர்ஷனோடு கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு ப்ளவுஸில் வந்திருக்குங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு லேவண்டர் கலர். நம்ம ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு வந்து யூனிஃபார்ம் சாரீ யாருக்குன்னா வேணும்னா ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட்லாம் வந்து ஸ்கூலுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, பல்க் ஆர்டர். இப்போ வந்து பிப்ரவரி மார்ச் எயிட் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டே, மகளிர் தினத்துக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பல்க் ஆர்டர் வேணும்னா உங்களுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ப்ரீ புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குரூப் சாரீ அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரே ஈவனாக வந்து சேமான சாரீ உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், லேவண்டர் கலர் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு சாரியோட பல்லு பாருங்கள், உங்களுக்கு இந்த கலரில் ப்ளவுஸுமே வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பாடி போர்ஷன் மெரூனில் இருக்குது. உங்களுக்கு பார்டரில் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌன் கலர், அதில் வந்து இந்த மெரூன் கலருமே உள்ளே வந்து மீனா ஒர்க் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. பியூர் ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க, hundred percent pure cotton saree. உங்களுக்கு ப்ளீட்ஸ் எடுக்கலாம் வந்து உங்களுக்கு சொல்படி அப்படியே கேட்குங்க. உங்கள் சொல் சொல் பேச்சு கேட்குற மாதிரி அப்படியே உங்களுக்கு ப்ளீட்ஸ்லாம் இது நிற்கும். அது இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்து இந்த ஒரு குட்டி குட்டி பாந்தினி டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பாந்தினி முடிச்சு அந்த முடிச்சு போட்ட சாரீங்க இது. இதெல்லாம் வந்து கையிலேயே உங்களுக்கு முடிச்சு போடுற சாரீ. பாருங்கள், சாரியோட பல்லு சூப்பரான பல்லு போர்ஷனுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Sai Tex பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை பெரிய பெரிய ஷாப்பில் நீங்கள் போய் கே தேடி பார்த்தீங்கனாலும் கிடைக்காத ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம Sai Tex கிடைக்கும். நீங்கள் வந்து இதை சர்ச் பண்ணியே நீங்கள் பார்த்துட்டே வாங்குங்க, வெளியில் போய் தேடி பார்த்துட்டே வாங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வெளியில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. முக்கியமாக இந்த மாதிரி சுங்குடி காட்டன் சாரீ நம்ம Sai Tex நிறைய வெரைட்டி போட்டிருக்கோங்க. அந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. ஸோ நம்ம நம்ம பார்த்திங்கன்னா இல்லாமல் நான் ரொம்ப வந்து ஒரு செலக்டடாக கொண்டு வந்து கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டுருக்கேன் ஒவ்வொரு கலெக்ஷனுமே. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம Sai Tex எல்லா கலெக்ஷனுமே இருக்குங்க. ஸோ வந்து புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். ரேட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொண்டு வந்துட்ருக்கோம். பல்லு வந்து ஒவ்வொரு சாரீக்குமே வந்து ரொம்ப யூனிக்காக வராங்க. அதுதான் இந்த சே பாந்தினியில் ரொம்ப ஹைலைட்டடாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன் ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது ஆஃபீஸ் வேயருக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவு சாஃப்டாக இருக்குங்க. இந்த ப்ளவுஸ்லையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. அது இது வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸ்க்கு ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளைனாக இல்லாமல் ப்ளவுஸ்லையுமே உங்களுக்கு இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரெஃபர் வீடியோவில் இந்த ஃபாயில் பிரிண்ட் சாரீ தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபாயில் பிரிண்ட் சாரியில் உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டால் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த ஃபாயில் பிரிண்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஃபாயில் பிரிண்ட்டுங்க, உங்களுக்கு போகாது. இதில் நிறைய கலர்ஸ் வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இதுக்கு வந்து நம்மளுக்கு ப்ளவுஸோட வருதுங்க. ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து ப்ளவுஸ் வச்சே வந்திருக்கு. ஒவ்வொரு இதில் வந்து ஒரு த்ரீ டிசைன் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ரொம்ப நல்லா கிராண்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஃபாயில் பிரிண்ட் சாரீ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. எந்த கலர் வேணுமோ நீங்கள் வந்து இப்போ எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எயிட்டி மீட்டர் வரும். இது பாருங்கள், நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் எல்லோ கலர் ஷேடு வச்சு வந்திருக்கு. ஒவ்வொன்றுத்துலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதில் வந்து அந்த டால் டிசைன் இருக்குது, பார்டர் மாறும். இது பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு தோரணம் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், பிங்க் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் வந்திருக்குங்க இந்த சாரீ.
இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு டிசைன் இருக்குங்க நம்மக்கிட்ட. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ செவன்ட்டி மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு லாவெண்டர் கலர், நல்லா வியர் பண்ண உங்களுக்கு கிராண்டாக இருக்கும் இந்த saree. Pink with navy blue. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், மேட்சிங் ப்ளவுஸோடு வருது. இந்த ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. வந்து தேர்ட் டிசைனுங்க. இது வந்து உங்களுக்கு கிராஸ் லைன் வச்ச ஒரு டிசைன். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் கலர்ஸ் இருக்குங்க. த்ரீ டிசைன்லையுமே வந்து உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. இது வந்து கிராஸ் லைன். இந்த ஃபாயில் பிரிண்ட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இது வியர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இப்படி மூணுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான டிசைன். டால் டிசைன்னு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராஸ் டிசைனு, இது வந்து இது ஒரு டிசைன். எல்லாத்துலேயுமே நிறைய கலர்ஸ் டிசைன்ஸோடு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா த்ரீ செவன்ட்டி மட்டும்தாங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், போய் பாருங்கள். ஒரு பிஸ்தா க்ரீனில் லாவெண்டர் கலர் வச்ச சாரீங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். இந்த கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து கிடைக்காதுங்க. உங்களுக்கு நார்மலாக ரெகுலராக கிடைக்கிற கலர் கிடையாது. இதில் வந்து ரெண்டு மூணு கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ரேர் கலர்லாம் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு நம்ம ஃப்ரீயாக சாரீ கொடுத்துட்ருக்கோம். அதனால் ரெகுலராக நம்ம சேனலை பார்த்துட்டு இருங்க, வீடியோ பாருங்கள். நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துட்டே இருங்க. நீங்கள் வந்து பார்க்க பார்க்க தான் பிடிக்குன்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பிடிக்கும். ஒரு டைம் செகண்ட் டைம் நீங்கள் பார்க்கும் போதே நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் இப்போ தான் ஒரு ரெண்டு வீடியோ பார்த்துருந்தேன், எல்லா கலெக்ஷன்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா எடுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே நியூவாக தான் கொண்டு வந்திருக்கோங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் பார்த்திங்கன்னா இனிமேலும் வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ சம்மருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே வரும். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து விடாமல் பாருங்கள். நம்ம நம்ம வீடியோஸ்லாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. அதுவும் சாரியோட உங்களுக்கு பல்லு இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிங்க் வித் க்ரீன் கலர் காம்பினேஷனோட கொண்டு கொண்டு வந்திருக்கோம். என் ட்ரெஸ்ஸும் இந்த சாரியும் பார்த்திங்கன்னா மேட்சிங் மேட்சிங்காக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குங்க. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சாரியோட பல்லு போர்ஷன் சூப்பரான ஒரு கிராண்டான பல்லுங்க. இந்த பல்லில் உங்களுக்கு பாந்தினி டிசைன் மட்டும் இல்லாமல் இந்த கோல்டன் ஜரியுமே வச்சு வந்திருக்கு. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு க்ரீன் கலர், இந்த பிஸ்தா க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வருது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.